இந்த மரணமில்லா ஒரு பெருவாழ்வு வாழணும், தத்துவார்த்தமான வாழணும். அடுத்த போன ஜென்மத்தினுடைய பிறவியினுடைய ஒரு பேலன்ஸ் ஷீட்டை, அதோடைய இருப்பு தான் நம்மளுடைய ஜாதகம். ஆனால் அதையே வைத்து கொண்டு அதே வாழ்க்கையை நீங்கள் திருப்பி வாழ்ந்துடாதீங்க. நல்லதை உயர்த்தி கொள்ளுங்கள், கெடுத்ததை இல்லாமல் செய்யுங்கள். அடுத்த பிறவியிலும் அல்லது அடுத்த பிறவிக்கு ஏன் போவானே, இந்த பிறவியிலேயே அடுத்த ஒரு சனீஸ்வர பயிற்சிக்குள்ள, அடுத்த ஒரு குரு பயிற்சிக்குள்ள, அடுத்த ஒரு குருன்றது பன்னிரெண்டு வருஷத்துக்குள்ள, அடுத்து சனீஸ்வர பகவான்றது முப்பது வருஷத்துக்குள்ள, ராகு பகவான்றது இந்த இந்த அமைப்புக்குள்ள ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு தடவை, இந்த மாதிரி ஒரு அமைப்புக்குள்ள நம்ம இந்த பிறவியிலேயே ஒவ்வொரு கோள்கள் பயிற்சிக்குள்ள நாம் பட்ட விஷயங்களை, எந்த கோள்களால பிரச்சனை வந்தது, போன ஜென்மத்துடைய பாவ புண்ணியத்திற்கு ஏற்ப அந்த கோள்கள் என்ன பிரச்சனை கொடுத்தது, என்ன நல்லது கொடுத்ததுன்னு உணர்ந்து கொண்டு அடுத்த ஒரு சுழற்சி, அந்த கோள்களுடைய கோச்சாரம் சொல்லுவாங்க, அடுத்த ஒரு கோள்களுடைய சுழற்சி நம்ம இந்த பிறவியிலே நம்ம வாழும் காலத்தை வரும்போதே என்ன செய்கிறது, பிட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லுவோம்ல, முன்னாடி நடந்த வினை நமக்கு தெரியும்ல, அந்த அந்த வினையை நம்ம உணர்ந்து கொண்டு அப்போ அந்த கர்மாவை நம்ம மாற்றிக்கணும், அந்த வழிமுறையை நம்ம மாற்றிக்கணும், அந்த கஷ்டம் எதால வந்ததுன்னு உணர்ந்து அந்த தவறுகள் செய்யாமல் மாறினோம் அப்படின்னா அடுத்த ஒரு அமைப்பு கோள்களுடைய சுழற்சியில அந்த குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, இதுதான் மேஜர் பிளானட்ஸ். அதே மாதிரி சூரியன், சுக்கிரன், செவ்வாய், இதெல்லாம் ஒரு மாசம் ஒன்றரை மாசம் வரும். இந்த ஒரு எண்ணங்கள் குணாதிசயங்களை நம்ம வந்து ஏற்கனவே நடந்ததோட படிப்பினையாக வைத்துக்கொண்டு நம்ம மாத்திட்டோம்னா அடுத்த சுழற்சியிலேயே நம்ம ஜெயிச்சிருவோங்க. அந்த கஷ்டங்களுடைய தன்மை குறைந்து கொண்டே வரும். இதுதான் கர்ம வினை பலன் தீர்வு. கர்மாவை மாற்றவே முடியாத மாற்றவே முடியாதுன்னு சொல்லுவாங்க. நான் சொல்றது ஒரே ஒன்று தான், அந்த கர்மாவை மாற்ற முடியாதுன்னு சொல்றது marriages are made in heaven. அதில் மட்டும்தான் நான் வந்து முடிஞ்ச வரைக்கும் நல்லது செஞ்சுருக்கேன், நல்லது எடுத்து கொடுத்து மத் மகமாயி ஜோதிட நிலையத்தின் மூலமாக எங்கெங்கேயோ சென்று எங்கெங்கேயோ பொருத்தம் பார்த்து நிச்சயம் கூட நின்று போன ஒரு பெண்ணுக்கு இன்னைக்கு கடவுள் அருளால் எங்கேயோ போய் ஜாதகம் பார்க்குறோம்மா, சாலிகிராமம் உங்கள் வாசலை உங்கள் ஆஃபீஸை பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டால், நான் பார்த்த அந்த முதல் ஜாதகமே அந்த பெண்ணுக்கு நிச்சயமாயி நல்லபடியாக அந்த திருமண விஷயங்கள் போய் கொண்டே இருக்கு. எல்லா மனிதரும் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாவது வருடம் மிக சந்தோஷத்துக்குரிய நாளாக இந்த உலகமானது இருக்க வேண்டும் என்று நந்தியம் பெருமானை வேண்டிக் கொள்கிறேன். நந்திகேஸ்வரர் இந்த விஷயத்தை, இந்த செய்தியை சிவபெருமானிடம் கொண்டு செல்ல வேண்டும். நாளை என்றதை பற்றி பயப்படாதீங்க. ஈசன் இந்த இடைநி நிழலை என்று ஈசனை நினையுங்கள். இந்த சனீஸ்வர பகவான் தான் நம் கர்மாவிற்கேற்ற பலனை கொடுப்பவர்கள். எல்லாரும் சனீஸ்வரனை திட்டுறாங்க. ஏழ்நாட்டு சனீஸ்வரர் வந்துருச்சா, அஷ்டமத்து சனீஸ்வரர் வந்துருத்தா, கண்ட சனி வந்துருத்தா, இத்தனை கஷ்டத்துக்கு காரணம் அந்த சனியை நான் பகவான் தான் சொல்லுவாங்க. சொல்லாதீங்க. இத்தனை கஷ்டத்துக்கு காரணம் சனி என்று சொன்னால் யார் என்று தெரியுமா?
உங்களுடைய கர்மா. சனி என்று சொன்னால் யார் என்று சொல்லுமா? உங்களுடைய நல்ல கர்மா. சனி என்று சொன்னால் யார் என்று தெரியுமா? உங்களுடைய தீய கர்மா. நீங்கள் யாரை திட்டிக் கொள்கிறீர்கள்? சனீஸ்வர பகவானை இல்லை, உங்களை நீங்களே திட்டிக் கொள்கிறீர்கள் என்று உணருங்க. நம்ம யாரோ திட்டுறாங்க நாக்க கடிச்சுக்கிறோன்றீங்களா, அதே மாதிரி சனீஸ்வர பகவான் திட்டுறான்னா வேற யாரையும் கடிச்சுக்கூடாது, உங்களை தான் கடிச்சுக்கணும். ஏன்னா உங்களுடைய கர்மாவை தான் அவங்க அதற்கான தீர்வை தான் அதற்கான பலனை தான் கொடுக்குறாங்க. அப்பேற்பட்ட சனீஸ்வர பகவானால் நமக்கு தீமை வந்திருக்கா, அப்பேற்பட்ட சனீஸ்வர பகவானால நமக்கு கஷ்டங்கள் வந்திருக்கா அப்படின்னு சொன்னா அதற்காகத்தான் இந்த சனி பிரதோஷம். ஏழ்நாட்டு சனீஸ்வர பகவானுடைய ஆளுகைக்கு உட்பட்டவர்கள் ஆஹ் கும்பராசிக்காரர்கள், மகர கும்பராசிக்காரர்கள், மீன ராசிக்காரர்கள், அதுக்கு அடுத்தது இப்போ வரப்போகிற மேஷ ராசிக்காரர்கள். அதே போல் இப்போ மகரம் முடிகிற நேரத்தில் இருக்கு. நிறைய பேர் நினச்சிருக்காங்க ஏழு நாட்டு சனீஸ்வர பகவான் முடிய போதா, அப்பாடா இனிமேல் ஜெயிச்சிடுவேன்னு நினைக்கிறாங்க. நிறைய பேருக்கு ஏழு நாட்டு சனீஸ்வர பகவான் முடிஞ்ச பிறகுதான் கஷ்டங்கள் ஜாஸ்தியாக இருக்கு. ஏன்னா அந்த ஏழு நாட்டு சனீஸ்வர பகவான் முடியறதுக்குள்ள அவங்க திருந்திருக்க மாட்டாங்க, தான் பண்ண தவறுகளை திருத்தி இருக்க மாட்டார்கள். என்னென்ன பாவங்கள் செய்தோமோ, என்னென்ன கஷ்டம் கொடுத்தோமோ, என்னென்ன அடுத்தவங்களுக்கு தீமை செய்தோமோ, நமக்கு நாமே நம்ம சோலுக்கு என்னென்ன ஆத்மாக்கு கஷ்டம் கொடுத்தோமோ, இதெல்லாம் யார் உணர்ந்துட்டு திருந்தினா அடுத்த ஏழு நாடு சனீஸ்வர பகவான் முடிஞ்சவுடன் நன்மை கிடைக்கும். ஆனா ஏழு நாட்டு சனீஸ்வர பகவான் நடந்தும் கூட யாரெல்லாம் தன் தவறை திருத்தி கொள்ளவில்லையோ, தான் செய்த தவறுக்கான தீர்ப்புகளை வந்து மாற்றி எழுதவில்லையோ, தனக்குத்தானே அதை திரு அவங்களெல்லாம் ஏழ்நாட்டு சனீஸ்வர பகவான் முடிச்சு கூட வச்சு செய்யும். இது மாதிரி நிறைய பேரை பார்த்துருக்கேன். அதால மகர ராசிக்காரர்களும் உஷாரா இருங்க. சீக்கிரம் ஜனவரி மாதம் சனீஸ்வர பகவான் மாறுறதுக்குள்ள தயவுசெய்து நீங்க என்னென்ன தப்பு பண்ணீங்களோ இந்த ஒரு அறுபது நாட்குள்ள உங்களை திருத்திக்கோங்க. அதே போல கும்பராசிக்காரர்களே, மீனராசிக்காரர்களே, மேஷராசிக்காரர்களே, உங்களை ஏழு நாட்டு சனீஸ்வர பகவான் வருகின்றதா உங்களுடைய தீர்ப்புகள் திருத்தப்படலாம். உங்களுடைய தவறுகளை நீங்கள் உணர்ந்தா அதற்கான விஷயத்தை நீங்க வந்து உணர ஆரம்பிங்க. அதே போல கடகராசியை சேர்ந்தவங்க அஷ்டமத்து சனீஸ்வர பகவானை ஆட்டி படைத்திருப்பீங்க. அப்போ அந்த கடகராசிக்காரர்கள்லாம் அஷ்டம சனீஸ்வர பகவானுடைய காலத்துல எல்லாம் நீங்கள் மாட்டிக்கொண்டவர்கள் எல்லாருக்குமே இது ஒரு தீர்வு. ஆஹ் உங்களை நீங்கள் திருத்தி கொள்ள வேண்டும். யாரெல்லாம் திருத்தி கொண்டீர்களோ உங்கள் அஷ்டம சனீஸ்வர பகவான்ல என்னதெல்லாம் நல்லது கொடுத்தாரோ அதெல்லாம் நிலைச்சுன்னு இருக்கும். அதே மாதிரி என்னதெல்லாம் கெடுதல் கொடுத்தாங்களோ அதெல்லாம் மொத்தமாகவே உங்க வாழ்க்கையை விட்டு போகும். தீர்ப்புகள் திருத்தப்படலான்றதுக்கு ஒரே அத்தாட்சி என்ன என்று சொன்னால் சனீஸ்வர பகவான் உங்கள் நீங்கள் கர்மாவை உணர்ந்து திருத்தி கொள்ளும் பட்சத்துல அப்பேற்பட்டவங்களுக்கு நான் ஒரே ஒரு பெரிய வரப்பிரசாதம் என்ன அப்படின்னு சொன்னா இந்த சனி மகா பிரதோஷம். கர்ம வினையை தீர்ப்பவர் தான் இந்த சிவபெருமான். ஈஸ்வரனுடைய அம்சம் பெற்றவர் சனீஸ்வர பகவான். இந்த பிரளய காலத்தில் மட்டும் ஈஸ்வரன் காக்கவில்லை, ஒவ்வொரு நாளுமே ஈஸ்வரர் பகவான் நமக்கு படியிறந்து கொண்டுதான் இருக்கின்றார். ஒவ்வொரு உயிருக்கும் அவர் படியிறந்து கொடுக்கிறார். அதனால்தான் ஐப்பசி அன்னாபிஷேகம் ஈஸ்வரனுக்கு செய்யப்படுகின்றன. அப்போ ஒவ்வொரு உயிர்களும் தன்னுயிரை போல காத்து கொண்டிருக்கிறார் ஈஸ்வரன். ஆனால் நாம் கர்மாவால தவறு செய்யும் போதுதான் ஈஸ்வரனால் நம்மிடம் நெருங்கி வர முடியலை. அப்போ கர்மாவை திருத்த வேண்டும் என்பதற்கு தான் இந்நவக்கோள்களை ஈஸ்வரன் படைத்தார். அல்லதான் தண்டனை கொடுக்கின்ற ஒரு அம்சமாக சனீஸ்வர பகவானை நமக்கு கொடுக்கிறார். அவர் ஒரு ஒரு பெரிய ஜட்ஜு. அவர்கிட்ட போய் மன்னிப்பு கேட்டானா அந்த ஜட்ஜு தன்னுடைய தீர்ப்பே கம்மியா எழுதிடுவார், குறைவே. ஆனா தண்டனை உண்டு. ஆனா அடுத்த த வாழ்க்கை வந்து ஒரு நல்ல வாழ்க்கை கொடுப்பார். இதுதான் இந்த மாதிரி பாவங்களை தொலைக்கின்ற ஒரு வழிபாடு தான் ஈஸ்வரனுடைய வழிபாடு. அதுல முக்கியமானது என்னன்னா பிரதோஷ வழிபாடு. பிரதோஷம் என்று சொன்னாலே தோஷங்களை களைகின்ற வழிபாடு. எப்படி தோஷம் வரும்? நம்ம தவறு செய்ததால் தான் தோஷங்கள் நம்ம வந்து சேரும். தோஷம் என்றது அடுத்தவங்க நமக்கு கொடுக்கறது கிடையாது. தோஷம் என்றது கடவுள் நமக்கு கொடுக்கறது கிடையாது. தோஷம் என்பது கோள்கள் நமக்கு கொடுப்பது கிடையாது. தோஷம் என்பதே கடவுள் கொடுப்பதோ மற்றவர்கள் கொடுப்பதோ கிடையாது. நமக்கு நாமே ஏற்படுத்திக் கொள்கின்ற தீமை தான் தோஷம் என்று சொல்லப்படுகிறது. அப்போ பிரதி தோஷம் அப்படின்னா தினமும் வருகின்ற தோஷம். அந்த நாம் தினமும் செய்கின்ற அறிந்தும் அறியாமலும் தெரிந்து தெரியாமலும் செய்கின்ற சகல பாவங்களை பொறுத்து காத்து ரட்சிக்க வேண்டும். சத்தியமான பொண்ணு பதினெட்டாம் படி வாழும் ஹரிகரபுத்திரன் ஆனந்த சித்தன் வில்லாதி வீரன் வீரமணிகண்டன் சாமியே சரணமையப்பா. இப்ப நீங்க கேட்கிற அந்த மேல சத்தங்கள்னா என்ன அப்படின்னா சாஸ்தாவுடைய ஊர்வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அப்போ சபரிமலையில நாம ஏன் செல்கின்றோம்? கருப்பு ஆடை கருநீல ஆடை ஏன் அணிந்து செல்கிறோம்? அந்த சனீஸ்வர பகவானுடைய கர்மாவனுடைய தாக்கம் இருக்கக்கூடாது. அப்ப அது என்ன வரணும்? அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமல் செய்த சகல பாவங்களை மன்னித்தரணும்னு வேண்டணும். மாலை போட்டாலே அந்த பாவங்களை தொலைக்கணும்ன்றது வேண்டணும். அப்பதான் அடுத்த ஒரு மாலைக்குள்ள சபரிமலை செல்வதற்குள்ள நம்மளுடைய வாழ்க்கை பிரகாசமா இருக்கும். திருத்தி கொள்ள வேண்டும். ஒவ்வொரு வாட்டியும் சாமியை படி ஏறும்போதும் நம்மளை திருத்தி கொள்ள வேண்டும். அதே போலதான் இந்த பிரதோஷம்ன்றது பிரதி தினமும் நாம் செய்கின்ற தோஷம், பிரதி தினமும் நாம் செய்கின்ற தீமை, அதுதான் தோஷமாக வருகின்றது. அந்த பிரதி தினங்களை வருகின்ற தோஷத்தை விளக்குகின்ற ஒரு நாள் என்று சொன்னால் இந்த பிரதோஷம் என்ற நாள். இந்த பிரதோஷம் என்பது குறிப்பாக சிவபெருமானுக்கு மட்டுமே உரிய நாளாக சொல்லப்படுகின்றது. ஒவ்வொரு அமாவாசை ஒவ்வொரு பௌர்ணமியிலிருந்து வருகின்ற பதிமூன்றாவது நாள் தான் இந்த திரியோதசி தான் பிரதோஷம் என்று சொல்லப்படுகின்றது. அதுபோல அமாவாசைக்கு முன்னாடி இருக்கின்ற மூன்று நாட்கள் அல்லது பௌர்ணமிக்கு முன்னாடி இருக்கின்ற மூன்று நாட்கள் கூட பிரதோஷம் திரியோதசி நாள் என்று எடுத்துக்கொள்ளலாம். இந்த பிரதோஷம் தினம் என்பதை வந்து இறைவன் இறை சக்தியினுடைய ஆற்றல் நிறைந்தது. சிவபெருமானும் சிவசக்தியினுடைய ஆண்டவ தாண்டவத்துடைய அது ஊழிக்கால தாண்டவமாக சொல்லப்படுகின்றன. இந்த பிரதோஷம் நாள் என்று சொல்லுகின்ற போது நாலரையிலிருந்து ஆறு மணிக்குள்ள இருக்க நாள், அதாவது பௌர்ணமியிலிருந்து வருகின்ற பதிமூன்றாவது நாள் வருகின்ற திதி திரையோதசி, அமாவாசையிலிருந்து வருகின்ற பதிமூன்றாம் நாள் வருகின்ற திரையோதசி. இந்த திரையோதசி நாளிலே மாலை நேரத்திலே நாலரையிலிருந்து ஆறு மணிக்குள்ளாக இருக்கின்ற நாள் தான் நேரம்தான் பிரதோஷ காலம் என்று சொல்லப்படுகின்றது. அடுத்ததாக பிரதோஷத்துல நம்ம என்ன சொல்லணும் மந்திரங்கள் அப்படின்னா, பிரதோஷ காலத்துல நம்ம வந்து எல்லாரும் கூடியிருந்து சிவபுராணம் படிக்கலாம். அதே போல லிங்காஷ்டகம் படிக்கலாம். அதுக்கப்புறம் நந்தியும் பெருமானுடைய அஷ்டகம் படிக்கலாம். இதெல்லாம் ரொம்ப சிறப்பு. இதெல்லாம் ரொம்ப சிறப்பு. அடுத்தது சிவாய பரமேஸ்வராய சசிசேகராய சிவதாண்டவாய பவாய குணசம்பவாய சிவதாண்டவாய நமோ நமோ. சிவாய பரமேஸ்வராய சசிசேகராய பவாய குணசம்பவாய சிவதாண்டவாய நமோ நமக. இதுதான் ஒரு பிரதோஷத்துக்கான ஒரு அண்மை. ஏன் என்று சொன்னால் அந்த நேரம் நந்தி பெருமானோட இரண்டு கும்பகர் நடுவுல சிவபெருமான் பார்வதியோட ஆனந்த தாண்டவம் ஆடுகின்ற நேரம். அந்த சிவாய பரமேஸ்வராய சசிசேகராய சந்திரனை சூடி கண்டவர் பவாய குண சம்பவாய சிவதாண்டவாய நமோ நமகோன்ற ஆனந்த தாண்டவத்துக்கு உண்டான மந்திரத்தை சொல்லணும். பிரதோஷத்தை நீங்க சென்று வழிபட்டாலே உங்களுக்கு செல்வம். அருள் எல்லாருக்கும் அவ்வுலகம் இல்லை, பொருள் எல்லாருக்கும் இவ்வுலகம் இல்லை. பெரும்பாலும் மனிதர்கள் இந்த பொருளுக்காக தானே நிறைய தீமைகள் பண்றாங்க. பிரதிதினமும் பிர பொருளுக்காக தானே பல தவறுகள் செய்கிறாங்க. அப்போ பிரதிதினம் தோஷம் எதால வருது? பொருளுக்காக அவங்க செய்யறது. அந்த பொருளாசையால தானே வருது. அந்த பொருளாசைக்கான ஒரு தப்பு தானே. அந்த மண்ணாசையும் பெண்ணாசையும் பொருளாசையும் இணைகின்ற தன்மை தானே. அந்த ஆசை இல்லாம இருக்கணும் அப்படின்னா நமக்கு செல்வம் நல்லபடியா கிடைச்சது, நமக்கு நிம்மதி கிடைச்சதுன்னு சொன்னா அந்த செல்வத்தை வச்சு இன்னும் நல்லபடியா வாழணும்ல. அப்போ பிரதோஷ காலத்துல யாரெல்லாம் சிவபெருமானுடைய வழிபாட்டு, லிங்க வழிபாட்டையும் ஆஹ் நந்திகேச பெருமானுடைய அந்த வழிபாட்டையும் செய்கிறாங்களோ, நந்தி பெருமான் வழிபாடு செய்யணும், அவங்களுக்கெல்லாம் செல்வம் வரும். அஸ்ட்ரோமன் தேர்டையில தொடர்ந்து இணைந்திருங்க. நான் பேசுகின்ற வார்த்தைகள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னு சொன்னா ஒரு லைக் பண்ணுங்க. நான் சரி சொல்லுகின்ற வார்த்தைகள் நல்லதாக இருந்தால் அடுத்தவர்களும் இது சேரணும் சேரணும்னா ஷேர் பண்ணுங்க. நந்தியம் பெருமானை பற்றி ஒரு தனி எபிசோடு உங்களுக்கு அடுத்த ஒரு லைவ் வரேன். அதற்காக இதை நீங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏனென்றால் நந்தியம் பெருமான் வழிபாடு செல்வ வழிபாடு, அதை பற்றி அதிகம் சொல்ல போறேன். குறிப்பாக பிரதிதின தோஷத்தை விளக்குகின்ற பிரதோஷ வழிபாடு செய்தால் அடுத்ததாக என்ன கிடைக்கும் அப்படின்னா செல்வ கடாட்சம் கிடைக்கும்.
அடுத்ததாக என்ன கிடைக்கும்ன்றா ஆயுள் விருத்தியாகும். சனீஸ்வர பகவான் வந்தாலே என்ன நடக்கிறது? கடன் ஜாஸ்தி ஆயிடுது, கஷ்டங்கள் ஜாஸ்தி ஆகுது, வார்த்தைகள் ரொம்ப தடிக்கிறது, கெட்டவங்க சவகாசம் வருது, இதெல்லாம் வருது இல்லை. அப்போ அந்த கடன் தீரணும், அந்த சனீஸ்வர பகவான் தாக்கம் வரணும் அப்படின்னு சொன்னா இந்த அந்த தாக்கத்துலேருந்து நாம வந்து தீரணும், அதுலேருந்து தப்பிக்கணும் அப்படின்னா தாங்க இந்த பிரதோஷ வழிபாடு.
பிரதிதினம் தோஷத்தை நீக்க பிரதோஷ வழிபாடு.
ஏன்னா செல்வம் ஒன்று வந்துட்டாலே நம்ம இந்த கஷ்டங்கள்லேருந்து மீண்டுடுவோம். அதே போல் சனீஸ்வர பகவான் தான் ஆயுள்காரங்கள். சனீஸ்வர பகவான் எட்டுல சனி இருக்கவங்க எல்லாருக்குமே பெரும்பாலும் தீர்க்க ஆயுள் இருக்கும். அஷ்டமத்து சனி வந்தால் கூட ஆயுளம் மட்டும் அவங்க வந்து டச் பண்ண மாட்டார், அதை தொடவே மாட்டார் அந்த கஷ்டங்கள். ஆனால் ஆயுளுக்கு இணையான மரணத்துக்கு இணையான கண்டங்களை அவங்க வந்து கொடுப்பாரு. அப்பேற்பட்ட சனீஸ்வர பகவான் உடைய ஒரு நாள் தான் சனி மகா பிரதோஷம். அப்போ ஆயுள்காரனாக இருக்க சனீஸ்வர பகவானோட அருள் வேண்டும். ஆ கஷ்டங்களை கொடுக்கின்ற சனீஸ்வர பகவான் உங்களுக்கு தருகின்றார் சொன்னா அந்த கஷ்டங்கள் விலக வேண்டும்னா இந்த சனி மகா பிரதோஷம் போல ஒரு பெரிய கஷ்ட ஒரு கஷ்டத்திலிருந்து விலகக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது. ஏன்னா சனீஸ்வர பகவானை படைச்சவர் யாரு? ஈஸ்வரன் தான். அதால சூரியனுக்கு அதிபதி யாரு? சிவன் தான். சூரியனுடைய மகன் யாரு? இந்த சனீஸ்வர பகவான். சூரியனுடைய மற்றொரு மகன் யாரு? யமதர்ம ராஜா. அப்போ இந்த ரெண்டு பேரையும் நம்ம பிடிச்சுக்கணும். அந்த ரெண்டு பேருடைய கஷ்டங்களும் நமக்கு வரவே கூடாது. அவருடைய காலை பிடிச்சிட்டு அப்பா தா நீங்க என்னை விட்டுருங்க, நாங்க இந்த பூவுலகில் கொஞ்சம் நல்லபடியா வாழணும் அப்படின்னு அவங்க கிட்ட இருந்து தப்பிக்கணும் அப்படின்னா சனீஸ்வர பகவானுக்கு யமதர்ம ராஜா கிட்ட இருந்து தப்பிக்கணும்னா அவர்களை படைத்த ஈஸ்வரன் கிட்ட தான் நம்ம வேண்டணும். அப்போது சனீஸ்வர பகவான் சனிக்கிழமை மகா பிரதோஷம் வழங்கினா அப்படின்னா சனீஸ்வர பகவான் யமதர்மனால வருகின்ற பிரச்சனைகள் உங்களுக்கு நீங்க. அதுதான் சனி மகா பிரதோஷம். தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைக்கு தான் எந்நாட்டவர் மதத்தால் மாறிட்டு இருக்காங்க. ஆனா உலகத்தில் தோன்றிய முதல் கடவுள் சிவன். அதை தான் இலக்கியத்துல சொல்லி கொடுக்காங்க. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, தென்னாட்டிலே வீற்றிருக்கின்ற சிவனே போற்றி. அதை அடுத்த பதிவு போடுறேன். தென்னாட்டிலே சிவன் எதற்காக தென்னாட்டுடைய சிவனே போற்றின்னு சிவனை சொல்றாங்க. உலகத்தை படைத்தவன் சிவன் தான், எந்நாட்டவருக்கு இறைவன் சிவன் தான். ஆனா தென்னாடுடைய சிவன் போற்றின்றதை சொல்றாங்க. அது ஒரு சயின்டிபிக் தியரியும் உலகத்துல கண்டுபிடிச்சிருக்காங்க. அதை பற்றி ஒரு பதிவும் அஸ்ட்ரோ தேர்டையில பாட்டு பா பார்க்க போகிறோம். நாளைக்கு சனி மகா பிரதோஷம் நாலரைலேருந்து ஆறு, தவற விடாதீர்கள். இது தென்னாடுடைய சிவனை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி என்று உலகத்தை படைத்து காத்து கொண்டிருக்கின்ற அனுதினமும் ஒவ்வொரு நிமிடமும் நம்மை வந்து உய்விக்கின்ற அந்த சிவபெருமானை வழிபடுவோம். பிரதி தினமும் பிரதி நிமிடமும் நமக்கு தீமை செய்து கொண்டிருக்கின்ற நேரத்திலே, பிரதி தினமும் நமக்கு தோஷங்கள் வந்து கொண்டிருக்கின்ற நேரத்திலே அந்த தோஷங்களை விளக்குகின்ற அந்த பிரதோஷ வழிபாடு செய்து ஆயுள், ஐஸ்வர்யம், தனம், தானியம் பிராப்தியுடன் இந்திரலோகத்திற்கு உண்டான உயர் பதவியை கிடைப்பதற்கு பிரதோஷத்தை வழிபடுவோம். சனீஸ்வர பகவானுடைய தாக்கத்திலிருந்து, நம்ம கர்மாவினுடைய தாக்கத்திலிருந்து நீங்குவதற்கு பிரதோஷத்தை வழிபடுவோம். முக்கியமாக பிரதோஷத்திலே இருக்கின்ற நாயகன் யாரு? நந்தி பெருமானை வழிபட்டு நந்தி பெருமான் காதிலே நம்மளுடைய கஷ்டங்களை சொல்லி நந்தி பெருமான காதிலே சிவனுடைய நாமங்களை ஜபித்து நாம் வழிபடுவோம். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்க தாழ்வாழ்க. மீண்டும் அடுத்த ஒரு நேரலை நாம் சந்திக்கும் வரை இறைவனுடைய ஆசியானது நமக்கு என்றும் கிடைக்க வேண்டும். என்றும் இறைபக்தியுடன் உண்மையான அன்பு, உண்மையும் பொய்யில்லாத ஒரு வாழ்க்கையை நாம் வாழ வேண்டும். நல்லது செய்தல் முடியவில்லையானும் அல்லது செய்யாமல் தீமை செய்யாமல் நாம் வாழ வேண்டும் என்று இறைவனை வேண்டிக் கொண்டு இனி வரும் நாட்கள் நல்லதாக வர வேண்டும். இனிய புத்தாண்டு தின நல்வாழ்த்துகளோடு மீண்டும் இணைவோம். அஸ்ட்ரோமன் தேர்டையை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் ஈசனை நினைத்து தொழுது வழிபடுவோம். ஓம் நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, ஈசன் போற்றி, எந்த போற்றி. ஓம் சக்தி.